அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்ரமே வக்கரதுண்டாய முகம் தன்னோ தந்தி பிரதியாது காத்தியானி வித்மே கன்னிமருமே தன்னோ தித்தி பிரதியாது துர்காதேவியுடைய அனுகிரகத்தாலும் பாலகிருஷ்ணனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசை கொண்டு மயான கொள்ளை. இந்த வருடம் மயான கொள்ளை மாசி மாசம் வரும். அந்த மயான கொள்ளை நம்ம என்னென்ன கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தொடர்ச்சியா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியா கிடைக்கும். விசுவாச வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அமாவாசை மாலை அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் வரை உள்ளது. அவிட்ட நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை உள்ளது. இந்த தினம் அமாவாசை, பித்திருக்களுடைய நாள், சூரியனும் சந்திரன் இணைந்த காலம், சிம்ம ராசியாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா நம்மளுக்கு சூரிய பகவான். அதாவது ஏழாம் இடத்துல வந்து உட்கார கும்ப ராசியில. அப்ப மாசி மாசம் கும்பராசியில சூரியன் வந்து அமரும் போது மயான கொள்ளை வருது. அப்ப நிறைய இதுக்கு வரலாறு சொன்னாங்க. அப்ப சிவபெருமான் ஒவ்வொரு தேசமாக பிச்சாண்டவராக இருந்து வந்த காலம். அந்த காலத்துல பிச்சாண்டவராக இருந்து கபாலம் ஏந்தி பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய காலம் அவருக்கு அந்த கிரக பிடையால் தோஷத்தால் உருவாச்சு. ஆகவே இந்த காலத்துல அவர் என்ன செய்தாங்க, அந்த அம்பாள் வந்து விரதம் இருந்து என்னுடைய கணவருடைய குறைகள் போக்கணும் அப்படி சொல்லி அந்த கபாலத்தை பிரம்மாஸ்தி தோஷத்தால் ஏற்பட்ட குறைபாடு அந்த கையில ஒட்டிச்சு, அந்த கபாலம் வந்து கையில ஒட்டிச்சு, அதாவது திருவோடு சொல்லுவோம். அது போகாததுக்கு அம்பாள் விரதம் இருந்து அது பூமியிலே அழித்து பூமிக்கு அடியில மிதித்து செலுத்திய காலம். அதனால மயான கொள்ளை, அந்த மயானத்துல கொண்டு போய் அது செலுத்துறாங்க. அதனால அந்த காலத்துல வந்து சிவபெருமானுக்கும் உகந்த காலமே. ஆகவே பிரம்ம கபாலம் அப்படின்னு, பிரம்ம கபாலம் பிரம்மாஸ்தி தோஷம் உண்டானால பிரம்ம தலை கொய்த்ததால் பிரம்ம தலை கொய்த்ததால் அவருக்கு பிரம்ம சாபம் உண்டாயிடுச்சு. அதனால அது நிவர்த்தி ஆகுது. பார்வதி தேவி அந்த காலத்துல சிவபெருமானுடைய குறைகள் நிவர்த்தி செய்த உள்ள வரலாறு. அதே மாதிரி மாசி மாசத்துல வரக்கூடிய காலம் அப்படின்னால தினசரி அந்த காளி பூஜை பண்றவங்க தெரியும், மயானத்துல தான் உட்காந்து பூஜை பண்ணுவாங்க. அப்ப அங்காள பரமேஸ்வரியாக இருந்த காட்சி தரக்கூடியவர் காளி அப்படின்னா கா பிளஸ் லி, அப்ப கபாலி. அடுத்து அதுல கா லி அப்படின்னு எடுத்தாலே காப்பாற்றுவாள் அப்படின்னு பேர். அதனால இந்த காப்பாற்றக்கூடிய அம்மன் அங்காள பரமேஸ்வரியாக அவதாரம் எடுத்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் அனைத்தும் களையிறதுக்கு உண்டான வழி செய்கிறார். அதாவது என்ன சொல்றது, சூரபத்மனை அழித்ததுக்குண்டான குறைபாடு நிவர்த்தி எப்படி செய்தாங்க? அப்ப சூரனை அழிக்கணும். அப்ப சூரன்னா யாரு? நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு, அசுராதி சூரன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பழமொழி. அசுராதி சூரன்னா கெட்டதே செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப கெட்டது செய்யணும்னா அசுராதி சூரன்னு பேர். அதனால இந்த அமாவாசையில அந்த அம்மனை போய் வழிபாடு செய்து வரும்போது இந்த கெட்ட எண்ணம் எல்லாம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். அங்காள அம்மனை போய் வழிபாடு செய்யும்போது இந்த மாதிரி வழிபாடு அப்படின்னு மாசி மாசம் வரும்போது கிராமத்துல தான் அதிகமா கொண்டாடுவாங்க. இப்போ கிராமத்துல கிராமிய விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதிகமா கொண்டாடக்கூடியது ஒரு ரெண்டு மூணு மாவட்டம் அதிகமா சொல்லுவாங்க. மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டம், கடலூர், அது மாதிரி போன்ற இடத்துல வந்து விழுப்புரம் போன்ற இடத்துல வந்து நிறைய இந்த மயான கொள்ளை மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அது மட்டுமல்ல, எண்ணற்ற ஆலயத்துல சீரும் சிறப்புமாக இந்த மயான கொள்ளை நடந்து வருது. இருக்கிற இந்த நாலு ஊர் அதிகமா பிரசித்தி பெற்ற ஊர் இந்த மயான கொள்ளைக்கு. அதனால அந்த தினம் வழிபாடு கிராமிய விழா விழாவாக இருப்பதால் தவறாம வழிபாடு செய்து வரும்போது கண்டிப்பாக நன்மை நடக்கும். இது வந்து சுடுகாட்டு திருவிழா பேர். சுடுகாட்டுல இருக்கக்கூடிய பேய் பிசாசு பூதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பேய் பிசாசு பூதம்லாம் நம்மளுக்கு வந்து தொடக்கூடாது அப்படின்னு வரும்போது அந்த மயான காளி அப்படின்னு சொல்லுவோம். மயான காளின்னா மயான கொள்ளை சொல்லுவோம். அந்த காளி தேவி வழிபாடு செய்யறவங்க தெரியும். அதனால கந்திஷ்டி, செய்வின கோளாறு, கிரக பீடை, நம்ம அறியாம ஏதேனும் ஒரு கழிப்பை மிதிச்சு வந்திருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். நம்ம பயம் இருக்குன்னா அந்த பயம் கலையும். நம்மளுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குதுன்னா அந்த அச்சத்தை கலைக்கும். காளி தேவி வழிபாடு செய்து வரும்போது அனைத்தும் நன்மை நடக்கும். அம்பாளே அந்த காளி அவதாரம் எடுத்து அந்த மயானத்துல இருந்து பூஜை செய்தார் அப்படின்னா அப்ப சிவபெருமான் சுடுகாட்டை காட்சி காத்தவர், இடுகாட்டு தலைவன் பேர் அவருக்கு. இப்ப இடுகாட்டு தலைவன் அப்படின்னா என்ன? சுடுகாட்டுல வாசம் செய்வார், அந்த காவல் தெய்வம் அவரே. அப்ப அப்ப சுடுகாட்டுல காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அப்ப பார்வதி சும்மாவா இருப்பா? அவளுக்கு அங்க போய் ஒரு இடம் பிடிக்கணும் இல்லையா? புருஷன் எங்க இருக்காங்க, அதனால பொண்டாட்டி இருக்கணும். அப்ப அதுதான் பதிவிரதை பேர். அப்ப யாரு வந்து ஒழுக்கமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து வர அத்தனை தெய்வம் அவங்களுக்கு காலடியில வந்து உட்கார்ந்து வேலை செய்வாங்க. தம்பதிகள் ஒரு வீட்டுல வந்து சஞ்சலம் என்று குடும்பம் நடத்துறாங்கன்னா அனைத்து விஷயங்களும் ஒற்று போய் அன்போடு அரவணைப்போடு புரிதலோடு குடும்பம் நடத்துறாங்கன்னா எந்த கிரக கோளாறு அவருக்கு தொடாமல் பார்த்துக்குவாங்க அந்த அத்தனை தெய்வங்கள். இன்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்த ஆறாவது மாசம் டைவர்ஸு, ரெண்டு வருஷத்துல டைவர்ஸு, இதெல்லாம் வந்து ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான தகுதி இல்லை. இது அக்ரிமெண்ட் வேலை.
அப்ப இதெல்லாம் கிடையாது. தம்பதிகள் அப்படின்னாலே ஒண்ணு சிவன் வழினா சிவன் பார்வதி, பெருமாள் என்ன தாயார், பெருமாள் தாயார், பத்மாவதி தாயார், முருகன் வழிபாடு செய்பவர்களுக்கு தெய்வானை வழி தெய்வானை. அப்போ ஒற்றுமையாக இருக்கணும். அப்ப ஒற்றுமையாக இருந்து அந்த வழிபாடு செய்யும் போது அந்த தம்பதிகளை, அதனால சொல்லுவாங்க, நீ கோவில் போகணும்னா அந்த கோவில்ல வந்து தம்பதிகளா வழிபாடு செய்யுங்க. அதிகமா கொடி மரத்துல விழுந்து நமஸ்காரம் செய்யும் போது கொடி மரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் சேர்ந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது தெய்வத்தை உண்டான ஆசீர்வாதம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது உங்க பிரிவினை எப்படி கொடுப்பார்? நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த இறைவன்கிட்ட நீங்க மன்றாடும் போது எப்படி மற்ற கிரகங்கள் வந்து பிரிச்சு வைக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு உருவாக்குவார். அத்தனை பேர் பயந்து ஓடிடுவாங்க. உங்க பிரிவினைக்குண்டான ஜாதகமாக இருந்தாலும் நீங்க வழிபட்டதுக்கு உண்டான பலன் அந்த தெய்வமே கொடுக்கும். அதனால சுடுகாட்டில காட்டி காக்கக்கூடிய தன்மை சிவபெருமானுக்கு வந்து அதே மாதிரி மயான காளியாக இருந்து இந்த காலத்துல மயான கொள்ளைங்கிறது ஒரு விழாவாக நடந்து நம்முடைய கெட்ட எண்ணங்கள் கெட்ட செயல்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து பூத பிரேத பிசாசி போன்ற துஷ்ட கிரகத்திலிருந்து நம்ம காப்பாத்தி வருது. அதனால அந்த நம்ம குடும்பம் மேன்மை அடையுது, தொழில் நல்லா நடக்குது, பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, செல்வம் செல்வாக்கு உண்டாகுது. பணம் இருந்தாதான் ஒரு திருவிழா நடத்த முடியும். அப்ப செல்வம் கொடுக்கணும் கடவுள். நம்ம வருமானம் இல்லாம எப்படி திருமணம் நடக்கும்? வருமானம் இல்லாம எப்படி திருவிழா நடக்கும்? வருமானம் இல்லாம எப்படி குழந்தைக்கு கல்வி உண்டாகும்? வருமானம் இல்லாம எப்படி வீடு கட்ட முடியும்? அப்ப எல்லாத்துக்கும் நம்ம தேவை பொருளாதாரம். அப்ப நம்மளுக்கு ஆதாரம் எது? முதல்ல பணமே. அது அத்தனையும் நமக்கு கொடுத்து அந்த அம்மன் வந்து நம்ம பக்கத்துணையாக இருந்து வாழ வைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பல ஜெய்பல ஜெய்பல. வாழ்க வளமுடன்.